இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு வதக்கின தக்காளி சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் ஜீரகம், அதோட கொஞ்சம் கடலப்பருப்பு, வேர்க்கடலை, கொஞ்சம் வேர்க்கடலை, கொஞ்சம் கடலப்பருப்பு. இது நல்லா வறுபடட்டும். கடலப்பருப்பும் வேர்க்கடலையும் நல்லா வறுபட்டுட்டு இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம். நம்ம எப்பொழுதும் செய்கிற மாதிரி இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போடாமல் இது வேறு மாதிரி டேஸ்ட்டில் ஒரு தக்காளி சாதம். கொஞ்சம் கருவேப்பிலை, இதுவும் நல்லா வதங்கட்டும். வெங்க வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்டு இதுக்கு இப்போது ஒரு மூணு வரமிளகா போட்டிருக்கேன். இதுதான் வந்து இதுக்கு காரமே, வேறு மிளகாத்தூள்லாம் கிடையாது. உங்களுக்கு வேணுன்னா இன்னும் ரெண்டு மிளகா உங்கள் சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி மிளகா போட்டு வதக்கிக்கிங்க. இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போது ஒரு மீடியம் மூணு சைஸ் தக்காளி கட் பண்ணியிருக்கேன். இதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா குழவா வதங்கி வரணும். இதுக்கு தேவையான சாதத்துக்கும் தேவையான அளவு உப்பு இதிலே போட்டுக்கலாம். நம்ம சாதம் தனியாக வடித்து வச்சுக்கலாம், இல்லைன்னா குக்கரில் வச்சும் உதிரி உதிரியாக சாதத்தை வச்சுக்கணும். கொஞ்சம் மஞ்சள் பொடி, நல்லா இன்னும் இது வதங்கணும். தக்காளி இன்னும் கொஞ்சம் கரையணும். தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ வடித்த சாதத்தை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். நல்லா கலந்து விட்டாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ மல்லித்தழை சேர்த்துக்கணும். இதில் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எதுவும் போடாமல் காரத்துக்கு வெறும் மிளகா மட்டும்தான் போட்டிருக்குறோம். இது வேறு ஒரு டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கு. சுட சுட வதக்குன தக்காளி சாதம் ரெடி.
நல்லா ஒரு மத்தியானம் லஞ்சுக்கு கூட கொடுத்து விடலாம். ஒரு டேஸ்ட்டான வதக்கின தக்காளி சாதம் ரெடி. இதோட முட்டை வறுவல் வச்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.